இனிமேலாவது 60 நாள் குழந்தைகிட்டையும் 90 நாள் குழந்தைகிட்டையும் அழுகையை நிறுத்துறதுக்கு இந்த மொபைல் ஃபோனை கொடுக்காதீங்களேன். இனிமேலாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது, உங்களால் ஏற தான் முடியாது, இறங்க முடியும்னா ஏறி இறங்குங்களேன். இனிமேலாவது கையெழுத்தை கொண்டு வரத்துக்கு வீட்டில் ஒரு 10 நிமிஷம் கையெழுத்து பயிற்சியை கொடுங்களேன். இனிமேலாவது வாய்ப்பாடை வீட்டில் சொல்லிக் கொடுங்களேன். ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, வீட்டில் சொல்லிக் கொடுங்களேன். இனிமேலாவது மனக்கணக்கு கொண்டு வாங்களேன் குழந்தைகளுக்கு. இனிமேலாவது ஒபீடியன்ஸ் அண்ட் ரெஸ்பெக்டை குழந்தைகள்கிட்ட கொண்டு வாங்களேன். இதை கொண்டு வந்தீங்களன்னா இனிமேல் வரக்கூடிய குழந்தைகளாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவாங்க. என் அன்பார்ந்தவர்களே, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிச்சானா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இன்னொரு பழமொழி, அண்ணன் நடை நடக்கிறேன் அப்படின்னு காக்கா தன்னுடைய சொந்த நடையை இழந்துதான். எதற்காக இந்த பழமொழியோடு நான் இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நம்ம லைஃப் ஸ்டைலையே மாந்திட்டுட்டோம். அதுதான் பிரச்சனையே. இன்றைக்கி என்னுடைய மென்ட்ரிங்க்கு வரக்கூடிய பல பெற்றோர்கள் என்ன காமன் கம்ப்ளைண்ட்டு, பசங்க கான்சன்ட்ரேஷன் கிடையாது, ஃபோக்கஸ் கிடையாது, கணக்கு பாடத்தில் வீக்கு, கணக்கு எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பார்க்குறாங்க, கையெழுத்து நன்னா இல்லை, மெமரி இல்லை, பொறுமை இல்லை, பெரியவங்களை மதிக்க மாட்டேன்றாங்க, ஒபீடியன்ஸ் இல்லை. இதுதான் பிரச்சனையே. இது எதனால் வந்துச்சுன்னா, நம்ம வாழ்க்கை ஸ்டைலை நம்ம மாற்றிக்கிட்டோம். We have changed our lifestyle. That's the problem. We invited this on us. அதே பாடம் தானே அன்றைக்கி இருந்து, அதே சயின்ஸு, அதே சோஷியல் சயின்ஸு, அதே ஹிஸ்ட்ரி, அதே தானே எல்லாமே. அது எப்படி ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாம் பெரிய சயின்டிஃபிக் மேதாவிகளாக இருந்தாங்க. கணக்கில் சீனிவாச ராமானுஜன் போன்றவங்களாம் இருந்தாங்க. ரெண்டு ஃபேக்ட்ஸ் உங்ககிட்ட சொல்லிவிட்டு இதை நான் விளக்க விரும்புகிறேன். இன்றைக்கி நம்ம கோழிகள்லாம் பார்க்குறோம் இல்லை, அந்த கோழிகள்லாம் எவ்வளோ ஒசரம் பறக்குது? ஒரு 3 அடி 4 அடி. எதுக்காக பறக்குது? ஒன்று இரையை தேடி பறக்கும், இல்லை அச்சுறுத்தல் வரும்போது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பறக்கும், அவ்வளோதானே. ஆனால் இந்த கோழிகளுடைய மூதாதையர்கள் செவரல் தௌசண்ட் இயர்ஸ் அகோ பிரம்மாண்டமான பறவைகளாக இருந்துதான், பிரம்மாண்டமான சக்தியோட பறவைகளாக இருந்துதான். அதாவது ஒரு பனைமரத்து மேலே உட்காந்துருக்குமா, கீழே இறையை பார்க்கும்போது எப்படி ஒரு பருந்து வந்து எடுத்துகிட்டு போகுமோ அது மாதிரி இருந்த கோழிகளாம் அவருடைய ஆன்செஸ்டர்ஸ் எல்லாம்.
மனுஷன் ஒரு கோழி அடித்து சாப்பிட்டு பார்க்குறான், நல்லா இருக்குது. உடனே கோழிகளை பிடிச்சிட்டு வந்து, நீங்கள்லாம் இனிமேல் வெளியில் போய் உள்ள நேரம் கஷ்டப்படாதீங்க, உங்களை நாங்கள் காப்பாற்றுறோம், உங்களுக்கு கூண்டு கட்டி கொடுத்து வேளா வேலைக்கு சாப்பாடு போட்டு நாங்கள் ஜாக்கிரதையாக உங்களை பார்த்துக்கிறோம். அந்த கோழிகள்லாம் பார்த்து, ஆமாம் பறக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேளா வேளை சாப்பாடு கிடச்சிருது. இப்போது இதில் வந்து இன்னொரு சயின்டிஃபிக் ட்ரூத் என்ன அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய அவயவங்களில் எதை நம்ம யூஸ் பண்ணலையோ அது ஆஃப்டர் ஜெனரேஷன்ஸ் ஆஃப் ஜெனரேஷன்ஸ் அந்த அவயவம் யூஸ் இல்லாமல் போயிடுமா. ஒரு உதாரணத்திற்கு சப்போஸிங் நான் வந்து இடது கையில் யூஸ் பண்ணப்பா, நான் சொல்கிறேன் என் பையன்ட்ட, நம்ம குடும்பத்தில் இடது கை யூஸே பண்ணக்கூடாது, நான் யூஸ் பண்ணுறதில்ல, என் பையனை அதே ஃபாலோ பண்ணுறான், அவனுடைய பையன் அவனுடைய பையன், இப்படியே இருக்கும்பொழுது நாலாவது தலைமுறை ஐந்தாவது தலைமுறை வரும்பொழுது இடது கை சுவாதீனமே இல்லாமல் குழந்தைகள் பறக்குமா. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்களான்னா அந்த ஃப்ரோசன் ஷோல்டர்ஸ்ன்னு போனீங்கன்னா நிறைய பேருக்கு லெஃப்ட் சைடில் தான் இந்த ஃப்ரோசன் ஷோல்டர்ஸ் வரும். காரணம் என்னென்னா நம்ம லெஃப்ட் சைடு யூஸ் பண்ணுறது இல்லை, mostly by using the right shoulders. அதே மாதிரி இந்த கோழி பறக்காதனால இந்த இறகுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய இடையில இந்த இடத்துல ஒரு சதை வளர ஆரம்பிச்சுட்டு தான். It has become a genetic thing now. So இஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த கோழிகள் பறக்கணும்னு விருப்பப்பட்டால் கூட பறக்க முடியாது, because what is used less has become useless. இந்த ரெண்டு ஃபேக்டை அப்படி வச்சுட்டு இப்போ நான் பிரச்சனைக்கு வரேன். ஒரு காலத்தில் கணக்கு பாடத்தை எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், அதுக்கு வாய்ப்பாடு சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாம் வாய்ப்பாடு, மூணாம் வாய்ப்பாடு, 16 16 வரையும் சொல்லணும். பாதியில் சொல்லுவாங்க 4 4 எவ்வளோ, 16 கரெக்டுன்னு சொல்லணும், முன்னாலேருந்து நம்ம சொல்லக்கூடாது. அதே மாதிரி 16ஆம் வாய்ப்பாடு வரையில் என்ன பையன் இருந்ததுன்னா மெமரி வந்தது, our mind was very active, brain was engaged, right? இப்போ கால்குலேட்டர் கொடுத்தாச்சு. பலகையில் பலபத்தை வச்சு முதல்ல எழுத சொன்னாங்க, அதுக்கப்புறம் பென்சில், அதுக்கப்புறம் ஃபவுண்டன் பென். இன்றைக்கி எல்லாம் டெக்ஸ்டிங் தான், டெக்ஸ்டிங் தான். எழுதுகிற பழக்கமே போயிடுச்சு. ஸோ எழுத்து வரல, கையெழுத்து வரல, படிக்கிற பழக்கம் போச்சு. முன்னெல்லாம் ட்ரெயினில் பஸ்ஸில் போகும்பொழுது கையில் ஒரு புக் வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க. இன்றைக்கி எல்லாரும் இது மாதிரி ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு இதுதான் படிக்கிறது. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்களான்னா, அட்டென்ஷன் ஸ்பேனே குறைஞ்சி போச்சு. இப்போது முன்னாடிலாம் ஒரு சராசரி மனிதனுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் 40 மினிட்ஸ். அதனால தான் கிளாஸ் எல்லாம் 40 மினிட்ஸ் டியூரேஷன் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அண்மை ரிசர்ச் என்ன சொல்லுது, the attention span of a normal human being is 8 seconds.
இந்த ஃபோனை நம்ம வாங்கி கொடுத்த உடனே இந்த குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க? ரீல்ஸ் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது. அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் அவங்களுக்கு அப்படி பழக்கிட்டோம். நம்ம பொறுமையே இல்லை. ஸோ இதன் காரணமாக அவர் எப்படி உட்காந்து 30 நிமிஷம் உட்காந்து படிப்பார்? எப்படி ஒரு மணி நேரம் உட்காந்து படிப்பார்? போச்சு. மாடிப்படி ஏறி இறங்கினோம் நம்ம. இன்றைக்கி லிஃப்ட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோர் இருந்தால் கூட லிஃப்ட்டு. கல்யாணங்களுக்கு போனோம்னா முதல் கேள்வி கேட்குறோம், லிஃப்ட் இருக்கா? கல்யாண மண்டபம் இன்றைக்கி லிஃப்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. முட்டி வலி எப்படி வருது? Because we have not been using walking. மலைகளுக்கு நடந்து போனோம், இன்னைக்கு விஞ்ச் வந்தாச்சு. So over a period of time, we have stopped using many of our faculties, so they have become useless. What is used less will become useless. அப்பா அம்மாவுக்கு கொடுத்த ரெவரன்ஸ், ரெஸ்பெக்ட் போயிடுச்சு. ஒரு வாத்தியாருக்கு கொடுத்த ரெவரன்ஸ் போயிடுச்சு. மாதா பிதா குரு தெய்வம் போயிடுது. டீச்சர் என்றதை எந்த அளவில் வச்சுருந்தாங்க, போயிடுச்சு. So most the problem that we are facing today is self made. அப்போ என்ன செய்யலாம்? நீங்களே யோசனை பண்ணுங்கள். இனிமேலாவது 60 நாள் குழந்தைகிட்டையும் 90 நாள் குழந்தைகிட்டையும் அழுகையை நிறுத்துறதுக்கு இந்த மொபைல் ஃபோனை கொடுக்காதீங்களேன். இனிமேலாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது, உங்களால் ஏறதான் முடியாது, இறங்க முடியும்னா ஏறி இறங்குங்களேன். இனிமேலாவது கையெழுத்தை கொண்டு வரத்துக்கு வீட்டில் ஒரு 10 நிமிஷம் கையெழுத்து பயிற்சியை கொடுங்களேன். இனிமேலாவது வாய்ப்பாடை வீட்டில் சொல்லிக் கொடுங்களேன். ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, வீட்டில் சொல்லிக் கொடுங்களேன். இனிமேலாவது மனக்கணக்கு கொண்டு வாங்களேன் குழந்தைகளுக்கு. இனிமேலாவது ஒபீடியன்ஸ் அண்ட் ரெஸ்பெக்டை குழந்தைகள்கிட்ட கொண்டு வாங்களேன். இதை கொண்டு வந்தீங்களன்னா இனிமேல் வரக்கூடிய குழந்தைகளாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் ஏதாவது அர்த்தம் இருக்கான்னுட்டு. அர்த்தம் இருக்குன்னு நீங்கள் நம்பினீங்களன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு குழப்பங்கள் ஏதாவது இருந்தானா மேலே ஒரு நம்பர் போகுது, வாட்ஸ்அப் நம்பர், அது வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. வானமே இல்லை அறக்கட்டளை சார்பில் அதுக்கு விளக்கங்களை கொடுக்கறது நாங்கள் தயாராக இருக்கோம், நானும் ராதா மேடமும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.